ராகுவின் நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? உங்களைப் பற்றிய முழுமையான வீடியோ பார்க்கலாம் வாருங்கள். AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களைப் பற்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம். முதலில் சுவாதி நட்சத்திரத்தின் சில முக்கிய காரகத்துவங்களைப் பற்றி பார்ப்போம். சுவாதி நட்சத்திரத்தின் அதிபதி ராகு பகவான் ஆவார். இதன் அடையாளக் குறியீடு காற்றில் அசையும் ஒற்றைப்புல் ஆகும். சுவாதியின் சமஸ்கிருத பெயரான சுவாதி என்பது வாழ் அல்லது தங்கியிராமை என்னும் பொருள் கொண்டது. தங்கியிராமை என்றால் தடையின்றி நகர்வது என்று அர்த்தம். இந்த நட்சத்திரம் மாதுளை முத்து போன்று சிவந்து காணப்படும். இது ஒரு வைரக்கல் நடுவில் ஜொலிப்பது போன்று தோற்றமளிக்கும். இது ஒற்றை நட்சத்திரம். இப்பௌர்ணமி தினங்களில் ஆக்சிஜன் எடுக்க கடலின் மேற்பரப்பில் சிப்பிகள் வரும்போது விண்ணிலுள்ள பனித்துளிகள் அதில் விழுந்து முத்தாகும் நிகழ்வு சுவாதி நட்சத்திர நாளில்தான் சாத்தியமாகும் என்று ரசகுளிகை சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. திரிய நரசிம்மமூர்த்தி பிறந்த நட்சத்திரம் இது ஆகும். மேலும் திருமகள் அவதரித்த நட்சத்திரமும் இது என்று சொல்லப்படுகிறது. நரசிம்மமூர்த்தி பிறந்த நட்சத்திரம் என்பதால் சுவாதியை சோதிக்காதே என்ற பழமொழியும் உண்டு. இதன் நான்கு பாதங்களும் துலா ராசியில்தான் வரும். இது ஒரு தேவகண நட்சத்திரம். இதன் மிருகம் ஆண் எருமை. இதன் பறவை தேனீ ஆகும். இதன் தேவதை மான் வாகனத்தில் வீற்றிருப்பவரும் புகை நிற மேனி உடையவருமான வாயு பகவான். இதன் மரம் பாலில்லாத மருத மரம் ஆகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களைப் பற்றி பார்ப்போம். சுவாதி நட்சத்திர அதிபதி ராகு பகவான் என்பதால் இவர்களுக்கு முன்கோபம் அதிகமிருக்கும். என்றாலும் இவர்கள் நல்ல அறிவுள்ள திறமைசாலிகளாகவும் நற்குணங்கள் நிரம்பியராகவும் சுறுசுறுப்பானவராகவும் இருப்பார்கள். நல்ல நற்பண்புகள் உடையவர்கள். மனித உரிமைகளைப் பற்றி அடிக்கடி சட்டம் பேசுவார்கள். பிறருக்காக அதிகம் உதவி செய்வார்கள். அனைவரையும் தன் வசம் இழுத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள். சில நேரங்களில்தான் சொல்வதுதான் சரியென தவறான வழியையும் காட்டிவிடுவார்கள். திடமான புத்தி உடையவர்கள் என்றாலும் அடிக்கடி தன் புத்தியை மாற்றிக் கொள்வார்கள். எளிதில் பயப்படும் குணம் கொண்டவர்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லோரிடமிருந்தும் வித்தியாசப்படுவார்கள். எல்லா நேரமும் சுறுசுறுப்பாக காணப்படுவார்கள். விளையாட்டு குணம் அதிகம் இருக்கும். சுயமரியாதையை இழக்க விரும்ப மாட்டார்கள். யார் என்ன சொன்னாலும் தனக்கு சரியெனப்பட்டதை மட்டுமே செய்வார்கள். அதில் தவறுகள் நேர்ந்தால் பகிங்கரமாக மன்னிப்பையும் கேட்பார்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இயற்கையாகவே அழகும் தேவ பக்தியும் மிகுந்தவர்கள். கூரிய அறிவு, ஞாபக சக்தி, கலைகளில் ஆர்வம், தன்னம்பிக்கை, தாராள மனப்பான்மை, இரக்க சிந்தனை கொண்டவர்கள். ஓரளவு தர்ம நியாயத்தை கடைபிடிப்பவர்கள். அதே நேரம் கோபம், பாசம், சுயநலமும் இவர்களிடம் உண்டு. துலாக்கோல் போல நல்லது கெட்டதை சீர்தூக்கிப் பார்த்து தீயதை அகற்றி நல்லதை கடைபிடித்து வாழ்வில் உயர்வார்கள். வயதான பிறகும் கூட விளையாட்டுப் பிள்ளையாக நடந்து கொள்வார்கள். குழந்தைகளுடன் இருப்பதை விரும்புவார்கள். அக்கம்பக்கத்து வீடுகளில் உள்ள குழந்தைகளைக் கூட கவர்ந்து விடுவார்கள். பெரியவர் முதல் சிறியவர் வரை பாகுபாடின்றி பழகும் குணம் உள்ளவர்கள். நல்ல எழுத்தாற்றலும் பேச்சாற்றலும் உடையவர்களாக இருப்பார்கள். எந்த காரியமானாலும் அதில் எப்போதும் முன்னெச்சரிக்கையோடு செயல்படுவார்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்போதுமே மிக பிரம்மாண்ட சிந்தனையுடன் தான் இருப்பார்கள். பொதுவாக இவர்கள் செருப்பு பிரியர்கள் என்று சொல்லப்படுகிறது. மேலும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் வாட்ச், மோதிரம் அணிவதில் அதிக ஆர்வம் இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் தங்களை அழகாக வைத்துக் கொள்ள நினைப்பார்கள். சுக்கிரன் வீட்டில் ராகு இருப்பதால் சிற்றின்ப பிரியர்களாக இருப்பார்கள். மேலும் நொறுக்கு தீனி, டீ, காபி விருப்பம் அதிகமாக இருக்கும். யார் உதவி என்று வந்து கேட்டாலும் முதல் ஆளாக நின்று உதவுவார்கள். பொதுவாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெண்களால் தான் கர்மா அதிகமாக சேரும் என்று சொல்லப்படுகிறது. இவர்களுக்கு ஆன்மீகத்தின் மேல் மிகுந்த நாட்டம் இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் எதிர்மறை குணங்கள், அதாவது பலவீனங்களைப் பற்றி பார்ப்போம். ஒருவர் தங்களின் பலவீனத்தை அறிந்து கொண்டால் வாழ்க்கையில் வெற்றி தான் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் தாங்கள் செய்யும் செயல் நல்லதோ கெட்டதோ யாராலும் அதை கண்டுபிடிக்க முடியாது. அவர்களாக மனம் வந்து சொன்னாதான் மற்றவர்களால் கண்டுபிடிக்க முடியும் என்பதான் உண்மை. மேலும் இவர்களுக்கு கெட்டது செய்யும் சூழ்நிலை வரும் பட்சத்தில் தவறு செய்யும் குணம்தான் இவர்களுக்கு மேல் ஓங்கி இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இவர்களுக்கு சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். ஆனால் அடுத்தவர்களுக்கு வேலை செய்ய சொன்னால் மட்டும் பம்பரமாக சுழல்வார்கள். இவர்களுக்கு பேராசை அதிகமாக இருக்கும். மத்தவங்க முன்னாடி நம்ம இப்படி இருக்க வேண்டும் என்ற எண்ணமும் இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அமைதியானவர்கள். அதே சமயம் பிடிவாத குணம் நிறைந்தவர்கள். மேலும் குறுகிய மனப்பான்மை உடையவர்கள். இவர்களுக்கு குடிப்பழக்கம், புகைப்பிடித்தல் போன்றவற்றில் நாட்டம் இருக்கும். கவனம் அவசியம். சற்று செலவாளிகள் என்றுதான் சொல்ல வேண்டும். கடின உழைப்பும் கொண்டவராக இருந்தாலும் சிக்கனமாக இல்லாவிட்டால் இவர்கள் பொருளாதார சிக்கல்களில் மாட்டித் தவிக்கும் நிலை வரலாம். இவர்கள் கோபத்தில் இருக்கும்போது தனக்கும் தன் வீட்டிற்கும் தீங்கு விளைவிக்கும் செயல்களை செய்ய கவலைப்பட மாட்டார்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற பொருத்தமான தொழில்களைப் பற்றி பார்ப்போம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சகல விஷயங்களைப் பற்றி தெரிந்து வைத்திருந்தாலும் கற்றது கைமண் அளவு என்பதற்கேற்ப அடக்கத்துடன் நடந்து கொள்வார்கள். வியாபாரிகளாகவும் மார்க்கெட்டிங் துறையில் வல்லவர்களாகவும் இருப்பார்கள். எப்பொழுதும் சுதந்திரமாகவே செயல்படுவார்கள். சகல சாஸ்திரங்களும் தெரிந்து வைத்திருப்பார்கள். முதலாளி தொழிலாளி என்ற பாகுபாடு இல்லாமல் அனைவரையும் சமமாக நடத்துவார்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற சில தொழில்கள் என்று பார்த்தால் சாதகமான தொழில்கள் கடை நடத்துதல், தொழில் செய்தல், அரசுப்பணி, அழகுப் பொருட்கள், செய்தி மற்றும் நிகழ்ச்சி நடத்துதல், ஸ்டேஜ் நிர்வாகம், கம்ப்யூட்டர் அல்லது மென்பொருள் தொடர்பான வேலை, ஆசிரியர் அல்லது பயிற்றுவிப்பாளர், சைக்காலஜி தொடர்பான துறைகள், வக்கீல், ஆய்வாளர், மின் உபகரணங்கள் போன்றவை, திரைத்துறை.
அறிவியல் அறிஞர், நீதிபதி, கவிஞர், தொகுப்பாளர், பால் பண்ணை, போல் தொழில், சமையல் உதவியாளர், படப்பிடிப்பு, போட்டோகிராபி, ஒளிப்பதிவு, வீடியோகிராபி ஆகியவை எனலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று சோம்பல் குணம் உடையவர்கள். இவர்களில் பெரும்பாலானோர் கூட்டுத் தொழில் செய்யவே ஆர்வம் காட்டுவார்கள். அரசு பணிகளிலும் ஆதிக்கம் செலுத்துவார்கள். மேலும் இவர்களுக்கு கண்ணாடி சம்பந்தப்பட்ட தொழில், ஆடம்பர விளக்குகள் விற்பனை, ஓவியம், வண்ணம் பூசும் தொழில், ஆடம்பரப் பொருட்கள் விற்பனை, பெண்கள் அலங்காரப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட தொழில், செயற்கை கருத்தரித்தல் மையம், ஆண்மை குறைபாடு நிவர்த்தி மருத்துவம், பாலியல் நோய் மருத்துவம் முதலான தொழில்கள் அமையும். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அரசியல், மென்பொருள் துறை மற்றும் அறிவியல் ஆராய்ச்சி போன்ற தொழில்கள் மிகவும் வெற்றிகரமாக அமையும். இவர்கள் தொழில் சம்பந்தமாக பல பயணங்களை செய்வார்கள். வேலைக்கு சென்றால் கூட இவர்களின் கடின உழைப்பு காரணமாக இவர்கள் தொழில் முனைவோராகவும் வெற்றி பெற்று புதிய வணிகங்களை ஆரம்பித்து அதில் வெற்றி பெறுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப மற்றும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் அன்பானவர்கள். மேலும் இவர்கள் கூட்டு குடும்பமாக வாழவே விரும்புவார்கள். மேலும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் வாழ்க்கை துணையிடம் அதீத பற்று உடையவர்களாக இருப்பார்கள். பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்கு இரவு பகல் பாராமல் உழைப்பார்கள். உறவினர்களிடம் அன்புடன் நடந்து கொள்வார்கள். சுவையான உணவு வகைகளை ரசித்து சாப்பிடுவார்கள். இவர்களின் சுதந்திரத்தில் வெளிநபர்கள் தலையிடுவதை அனுமதிக்க மாட்டார்கள். உற்றார் உறவினர்கள் மீது மதிப்பும் மரியாதையும் கொண்டவர்கள். இவர்களுக்கு மணவாழ்க்கை சற்று தாமதமாகத்தான் அமையும். பிள்ளைகளுக்கு முழு சுதந்திரத்தை கொடுப்பதுடன் அவர்களுக்கு தேவையானவற்றை தாராளமாக செய்து கொடுப்பார்கள். முன்கோபம் அதிகம் உடையவர்கள் என்பதால் கணவன் மனைவியிடத்தில் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் சற்று விட்டுக் கொடுத்து நடந்து கொண்டால் மன வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். சுக்கிரன் ராசியான துலா ராசி இருக்கும் ராகுவின் நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை, பூர்வீக வீடு, இடம், நிலம் ஆகியவற்றால் ஒரு பிரயோஜனம் இவர்களுக்கு இருக்காது என்று சொல்லப்படுகிறது. என்னென்றால் சூரியன் நீசம் ஆகிறது. இது அனைவருக்கும் இருக்காது, கவலை வேண்டாம். மேலும் இவர்களில் பலருக்கு குழந்தை பிறப்பு தள்ளி போகும் என்றும் சிலருக்கு முதல் குழந்தையால மனவருத்தம் உண்டாகும், அல்லது குழந்தைகளை பிரிந்து இருக்கும் சூழல் வரலாம், அல்லது சிலரின் குழந்தை மனநிலை பாதிக்கப்பட்டவராகவும் இருக்க வாய்ப்பு உண்டு என்றும் சொல்லப்படுகிறது. இவர்கள் பிறந்தவுடன் இவர்களில் பலருக்கு தங்களின் தாத்தா அல்லது பாட்டியை இழக்க நேரிடலாம் என்றும் இவர்கள் பிறக்கும்போது இவர்களது குடும்பம் கஷ்டத்தில் இருக்கும் அல்லது தள்ளப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் இவர்களது குடும்பம் இவர்கள் வளர வளரதான் வளர்ச்சி அடையும் என்று ஒரு சில நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு சுகமான மற்றும் வெற்றிகரமான திருமண வாழ்க்கை அமையும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் தங்களின் மனைவிக்கு மிக உண்மையானவராக இருப்பார்கள். இவர்கள் பலர் காதல் பயப்படக்கூடியவராக இருப்பார்கள். பொதுவாக சுவாதியில் பிறந்த ஆண்கள் மனைவியிடம் அடங்கி நடப்பார்கள்.
பெண்கள் சுவாதியில் பிறந்தால் ஆண்களை அடக்கி ஆழ்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் காதல், திருமண வாழ்க்கை மற்றும் குடும்ப வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். மேலும் மனைவி பிள்ளைகளை அதிகம் நேசிப்பார்கள். வாழ்க்கையை ரசித்து ருசித்து இன்பமாக வாழ்வது எப்படி என்பதை இவர்களிடம்தான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் நட்பு அதாவது நண்பர்களைப் பற்றி பார்ப்போம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நண்பனுக்கு உண்மையான நண்பனாகவும் எதிரிக்கு உண்மையான எதிரியாகவும் இருப்பவர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் அதிகம் இருக்க மாட்டார்கள். என்றாலும் இவர்கள் அனைவரிடமும் சமமாக பழகும் குணம் உடையவர்கள். நண்பர்களால் அதிகம் நன்மைகளை அடைவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இனிமையாக அனைவரிடமும் பழகினாலும் கோபம் என்று வந்துவிட்டால் துர்வார்த்தைகள் உபயோகிப்பார்கள். இது பல நேரங்களில் இவர்களின் நட்பை கெடுத்துவிடும். இவர்கள் ஆண் பெண் பேதமின்றி எல்லாரிடமும் நட்பு பாராட்டுவார்கள். பொதுவாக இவர்களின் நண்பர்களால் இவர்களுக்கு நன்மைதான் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பு கொள்ள ஏற்ற நட்பு நட்சத்திரங்களைப் பற்றி பார்ப்போம். மிதுனராசி உள்ள புனர்பூசம், துலாராசி உள்ள விசாகம், கும்பராசி உள்ள பூரட்டாதி நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் மிகச்சிறந்த நண்பர்களாக இருப்பார்கள். இவர்கள் பொருளாதார பிரச்சினைகளை தீர்த்து வைப்பவராகவும் தேவையான உதவிகளை தேவையான சமயத்தில் செய்து தருபவராகவும் இருப்பார்கள். இந்த நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கை துணையாக வந்தால் பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் நல்ல புரிதலோடு இருப்பார்கள். கேட்டை, ரேவதி நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் நண்பராகவோ அல்லது வாழ்க்கை துணையாகவோ வரும் பட்சத்தில் எல்லாவிதமான செல்வ வளத்தோடு சீரும் சிறப்பான வாழ்க்கை அமையும். மேலும் இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் செய்யும் செயலில் அதிகப்படியான லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நண்பராக வரும் பட்சத்தில் இவர்கள் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உற்ற துணையாக இருப்பார்கள். மேலும் வாழ்க்கையில் முன்னேற்றம் காணவும் வெற்றி பெறவும் மிகவும் உதவுவார்கள். இந்த நட்சத்திரக்காரர்களுடன் இருக்கும்போது மனநிறைவு உண்டாகும். இந்த நட்சத்திரத்தில் வாழ்க்கை துணை அமைந்தால் மன நிறைவான வாழ்க்கை அமையும். மேலும் கவலை என்பது துளியும் இல்லாத வாழ்க்கை அமையும். மேலும் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், அசுவினி, மகம், மூலம், உத்திரம் மற்றும் உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்கள் சுவாதி நட்சத்திரத்திற்கு நட்பு நட்சத்திரங்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நட்சத்திர நாட்களில் நல்ல காரியங்களை செய்வது நன்மை பயக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேண்டாங்க இந்த நட்சத்திரக்காரர்களின் நட்பு, அதாவது நட்பு கொள்ள தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்களைப் பற்றி பார்ப்போம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நட்பு கொள்ள தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள் என்று பார்த்தால் அனுஷம், மூலம், உத்திராடம், ரிஷபராசி உள்ள கிருத்திகை, ரோகிணி, ரிஷபராசி உள்ள மிருகசிரிஷம் ஆகியவை ஆகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த நாட்களில் முக்கியமான நிகழ்வுகளை தவிர்க்க வேண்டும். மேலும் இந்த நட்சத்திரங்களைச் சேர்ந்தவர்களுடன் கூட்டுறவை அதாவது நட்பை கட்டாயம் தவிர்க்க வேண்டும்.
ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சத்யம், ஆயில்யம் ஆகியவர்களின் நட்பும் சிறப்பாக இருக்காது. மேலும் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களை திருமணம் செய்வதையும் தவிர்க்க வேண்டும். மேலும் மகம், அஸ்வனி நட்சத்திரக்காரர்களின் நட்பையும் தவிர்க்க வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரக்காரர்களின் நட்பு நல்லது என்றாலும் இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் எந்த நல்ல காரியங்களை செய்யக்கூடாது என்றும் சொல்லப்பட்டுள்ளது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் செய்ய பொருத்தமான நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். பரணி, மிருகசிரிசம், புனர்பூசம், உத்திரம், பூரம், சித்திரை, கேட்டை, பூராடம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி, கார்த்திகை, பூசம், ஆயில்யம், விசாகம், அனுஷம், உத்திராடம், உத்திரட்டாதி, மூலம், அமகம் ஆகியவை ஆகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். உத்திராடம், கார்த்திகை, மிருகசிரிசம், உத்திரம், அனுஷம், கேட்டை, பூரட்டாதி, அஸ்வனி, பரணி, புனர்பூசம், பூசம், மூலம், பூராடம், அவிட்டம், சித்திரை, விசாகம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகியவை ஆகும். பத்து பொருத்தங்களை மட்டும் பார்க்கக்கூடாது. ஜாதக பொருத்தம், மன பொருத்தம் ஆகியவற்றை பார்க்க வேண்டும். இங்கு சொல்லப்பட்ட பொருத்தமான நட்சத்திரங்கள் பொதுவாக சொல்லப்பட்டதுதான். சுப நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரம் வரும் நாட்களில், அதாவது சுவாதி நட்சத்திரத்தில் என்ன நல்ல காரியங்களை செய்யலாம் என்று பார்ப்போம். சுவாதி நட்சத்திரம் ஒரு சுப நட்சத்திரம் ஆகும். மாங்கல்யம் செய்தல், திருமணம் செய்தல் போன்ற நல்ல காரியங்களுக்கு மிகவும் ஏற்ற நட்சத்திரம் இது எனலாம். மேலும் பெயர் சூட்டுதல், பூமுடித்தல், முடிக்களைதல், வீடு வாகனம் வாங்கல், கல்வி, ஜோதிடம், மருத்துவம் கற்றல், அன்னதானம், ஆயுத பிரயோகம், சமுத்திர யாத்திரை செய்தல், பயிடுதல், விதை விதைத்தல், தானியம் வாங்குதல், புதிய ஆடை ஆபரணம் அணிதல் போன்ற நற்காரியங்களை செய்யலாம். மேலும் கல்வி மற்றும் சங்கீதம் கற்கத் தொடங்குதல், ஜோதிடம் பார்த்தல் செய்ய மிகவும் சிறந்த நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் எனலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். சுவாதி நட்சத்திரக்காரர்களில் பெரும்பாலோர் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள். ஆனால் ஒரு சிலருக்கு வயிற்றுப் பிரச்சினைகள், மூல நோய் மற்றும் எலும்பு வலி போன்றவையும் ஏற்படலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் உடம்பு உஷ்ணமாக இருக்கும். மேலும் இவர்களுக்கு சிறுநீர் நோய்கள், தோல் நோய்கள், லுகோடர்மா, லெப்ரோசி, சர்க்கரை நோய், சிறுநீரக பிரச்சனைகள் ஆகிய நோய்களால் பாதிக்கப்படலாம். மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஹார்ட் அட்டாக், சிறுநீர் குழாய்களில் பாதிப்பு, கர்ப்பப்பை பாதிப்புகள் போன்றவைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. நொறுக்கு தீனி பிரியர்கள் என்பதால் தேவையற்ற அஜீரண பிரச்சனைகளால் அவதிப்படுவார்கள். மேலும் இவர்கள் டீ, காபி குடிப்பதில் விருப்பம் அதிகம். அதை குறைத்துக் கொள்வது நல்லது.
இவர்களுக்கு அவர்களின் வாழ்க்கையில் ஒரு முறை ஏனும் கடுமையான உடல் காயத்தை சந்திக்க நேரிடும் என்று சில ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை வெளியில் இருந்து பார்க்கும்போது சரியான ஆரோக்கியத்துடன் இருப்பது போல் தோன்றலாம். ஆனால் அது உண்மை என்று சொல்ல முடியாது. இவர்களுக்கு லேசான ஆஸ்துமா, மார்பக வலி, கருப்பை பிரச்சினைகள் மற்றும் வாழ்க்கையில் மன அழுத்தம், எலும்பு முறிவுகள் போன்றவை இருக்கலாம். எடை குறைப்பு, உடற்பயிற்சியை தவிர்ப்பது நல்லது. யோகா மற்றும் தியான பயிற்சி செய்யலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தால் உண்டாகும் தோஷத்தை பற்றி பார்ப்போம். ஒரு குழந்தை பிறந்தவுடன் குழந்தை பிறந்த நட்சத்திரத்தால் சில தோஷங்கள் உண்டாகலாம். இது பற்றி சில ஜோதிட நூல்களில் மட்டுமே கூறப்பட்டுள்ளது. தயவு செய்து குழம்ப வேண்டாம். மற்ற கிரகங்களின் நிலையால் இது மாறும். சுவாதி நட்சத்திரம் மிக சிறிய தோஷமற்ற நட்சத்திரம் என்று சொல்லப்படுகிறது. எனவே இந்த நட்சத்திரத்தில் நான்கு பாதங்களில் பிறந்தாலும் எந்த விதமான தோஷம் கிடையாது. என்றாலும் சுவாதி ராகுவின் நட்சத்திரம், மேலும் சனி உச்சமாகிற நட்சத்திரம், சூரியன் நீசமாகிற நட்சத்திரமும் இதுதான். எனவே இவர்களின் தந்தையாருக்கு கொஞ்சம் போராட்டமான வாழ்க்கை இருக்கும். மேலும் சித்தப்பா, தந்தைக்கு தம்பி, மூத்த சகோதரி ஆகியவருக்கும் போராட்டமான வாழ்க்கையும் நிம்மதியின்மையும் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாயு தேவனை வணங்குதல் நன்று. மேலும் அரணையிலுள்ள வாயு லிங்கம் வழிபாடு சாலச் சிறந்தது. திருமகளையும் வணங்குவது ஏற்றது. மேலும் சுவாதி நட்சத்திரம் வரும் நாட்களில் நரசிம்மர் வழிபாடு செய்வது வளர்ச்சியை நோக்கி செல்ல உதவும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுவாதி நட்சத்திர காயத்ரி மந்திரத்தை சொன்னால் தொழிலில் உள்ள பிரச்சனைகள் மற்றும் வாழ்க்கையில் வரும் தொல்லைகள் தானாக நீங்கும். சுவாதி நட்சத்திர காயத்ரி மந்திரம்: ஓம் காமசாராயே வித்மஹே மகானிஷ்டாயே தீமஹி தன்னோ சுவாதி பிரசோதயாத்.
இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதக பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.
நல்லது.